இந்தியாவோட ஸ்டாக் புரோக்கிங் நிறுவனமான Zerodha June இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில ஒரு டெக்னிக்கல் கிளிட்சை சந்திக்கிறாங்க. அதனால ஜெரோதாவோட பயனாளர்கள் எல்லாமே அவங்க ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது, ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கிற அந்த டைம்ல அவங்களுக்கு அவங்களோட ஸ்க்ரீனே வந்து ஃப்ரீஸ் ஆகுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. ஸோ இதனால ஜெரோதாவோட வாடிக்கையாளர்கள்லாம் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அவங்க தங்களோட பிரச்சனையை எக்ஸ் வலைத்தளத்துலையும் பதிவிடுறாங்க. இந்த Zerodha இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த Zerodha அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு புரோக்கரேஜ் நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவிலேயே ரொம்ப பெரிய ஒரு ஸ்டாக் புரோக்கரேஜ் நிறுவனம்னா அது க்ரோ தான். ஸோ நிறைய பேர் க்ரோ ஆப்லையும் வந்து இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து ஷேர் மார்க்கெட் பயன்படுத்திட்டு இருப்பாங்க, ட்ரேடிங் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி Zerodha அப்படிங்கிறதும் வந்து ஒரு Bangalore based stock brokerage company. இந்த கம்பெனியும் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி பயன்படுத்தும் போது தான் இந்த ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில அவங்களோட ஸ்க்ரீன் எல்லாமே ஃப்ரீஸ் ஆன மாதிரி அதுல ஒரு கிளிட்ச் ஏற்பட்டிருக்கு. இது என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அந்த பயனாளர்களுக்கு, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு செகண்ட்ஸ்ல கூட அந்த ஸ்டாக்கோட வேல்யூ ஏறலாம் இல்லை இறங்கலாம், அதுல நிறைய சேஞ்சஸ் இருக்கு. குறிப்பா அதுல நிறைய பேர் ட்ரேடிங்கும் பண்ணுவாங்க. இந்த ட்ரேடிங்லையும் ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானதாக இருக்கும். அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பலாயிரக்கணக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம இழக்கிறதுக்கும் வந்து சான்சஸ் இருக்கு, இல்லை நம்ம கெயின் பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் Zerodha பயன்படுத்தி இருந்த வாடிக்கையாளர்கள்லாம் தங்களோட ஆப் வந்து அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுச்சு, ஸ்க்ரீன் வந்து ஃப்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இது தொடர்பாக தங்களோட எக்ஸ் வலைத்தளத்துல வந்து பதிவிட்டு Zerodha நிறுவனத்தை வந்து டேக் பண்ணி தங்களோட குறைகளை வந்து பதிவிட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து இந்த டெக்னிக்கல் கிளிச் ஏற்பட்டதுனால வந்து நஷ்டம் அடைஞ்சிருச்சு, இதுக்கு யாரு பொறுப்பேத்துப்பா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் ஜெரோதாவோட பயனாளர்கள் வந்து பதிவிட்டிருந்தாங்க. இதுக்கு பதிலளிக்கிற விதமா எக்ஸ் வலைத்தளத்துல Zerodha நிறுவனமும் வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அசௌகரியத்துக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறோம், நீங்க வந்து திருப்பியும் வந்து ஜெரோதாவை பயன்படுத்த ஆரம்பிக்கலாம், அந்த டெக்னிக்கல் கிளிச்சை வந்து நாங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டோம். ஸோ ஒரு ஒரு ஸ்டாக்ஸ்க்கான அந்த அமௌண்ட் இருக்குல்ல, அந்த அமௌண்ட்ல தான் வந்து இஷ்யூ ஆயிருந்தது. ஸோ அதை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டோம். ஸோ அந்த ஸ்டாக்ஸோட அமௌண்ட் எல்லாம் வந்து இப்போ ஈஸியாக உங்களுக்கு அப்டேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் கூட நிறைய பயனாளர்கள் அவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக ட்ரேட் பண்ணிட்டு இருக்க சமயத்தில், அவங்க வந்து ஸ்டாக்ஸ் வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்க சமயத்தில் இப்படி ஒரு கிளிச் ஏற்பட்டதுனால அவங்க கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த Zerodha நிறுவனத்துக்கு இதுதான் முதல் முறையா அப்படின்னு கேட்டோம்னா இல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது வரைக்கும் எட்டு முறை அவங்க இந்த மாதிரியான டெக்னிக்கல் கிளிச்சை சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்த மாதிரியான ஒரு புரோக்கரேஜ் பிளாட்ஃபார்ம்ல நமக்கு ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டும் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலையில இவ்வளோ அதிகமான அளவுக்கு கிளிச் வந்து இருக்கு அப்படிங்கிறதையும் அதை அவங்க இன்னுமே வந்து ரிசால்வ் பண்ணல, அடிக்கடி இந்த மாதிரியான கிளிச்சஸ்லாம் ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு டிராபேக் அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பா அவங்களுக்கு ஏற்பட்ட ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் எப்போ அப்படின்னா, நம்ம இந்தியாவோட பதினெட்டாவது லோக்சபா எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த எக்ஸிட் போல்ஸ் எலெக்ஷன் வந்து கடைசியாக ஜூன் ஒன்னாம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடந்தது. ஸோ அன்னைக்கு ஈவினிங்கே வந்து எல்லா சேனல்ஸ்லையும் எக்ஸிட் போல்ஸ் அப்படிங்கிறத வெளியிட்டாங்க. அந்த எக்ஸிட் போல்ஸ் வெளியாக போகிற அந்த அன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன் குறிப்பாக இந்தியாவோட ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப பெரிய சேஞ்சஸ் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எப்போவுமே இல்லாத அளவுக்கு பங்குச்சந்தையோட குறியீட்டு எண்ணான சென்செக்ஸும் நிஃப்டியும் ஒரு உச்சத்தை தொட்டிருந்தது அப்படின்னே சொல்லலாம். அன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமான அளவு எல்லாரும் கான்சென்ட்ரேட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதே ஜூன் ஒன்னாம் தேதியும் இந்த Zerodha ஆப்ல இதே மாதிரியான ஒரு கிளிச்சஸ் ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒரு முக்கியமான நாள் எல்லா ஒரு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு எலெக்ஷனோட ரிசல்ட்டாக இருக்கட்டும், இல்லை எலெக்ஷனோட எக்ஸிட் போல்ஸ் வரதாகட்டும் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னே கருதப்படுது. ஏன்னா அந்த டைம்ல அவங்க வந்து ஸ்டாக்ஸ் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ அதிகமாக ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோ முக்கியமான அந்த எலெக்ஷன் டேல இப்படி ஒரு கிளிச்சஸ் ஏற்பட்டதும் இந்த வாடிக்கையாளர்களுக்கு மத்தியில் ஒரு டிராபேக் வந்து ஏற்பட்டுச்சு. நீங்க இந்த மாதிரியான brokerage கம்பெனில எதை பயன்படுத்துறீங்க? நீங்க இந்த மாதிரியான ஒரு கிளிச்சஸ் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? குறிப்பா நம்மளோட எலெக்ஷன் எக்ஸிட் போல்ஸ் மாதிரியான ஒரு முக்கியமான ஸ்டாக்ஸ் வாங்குறதுக்கான ஒரு முக்கியமான நேரங்களில் இந்த மாதிரி கிளிச்சஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.